எல்லா சொந்தங்களுக்கும் நாங்கள் கோவை பில்டர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் கொடுவையில் ஒர்க் எடுத்துருக்குறோம். இப்போ சென்ட்ரிங்கு, அப்புறம் மேஸ்திரி, அப்புறம் ஆட்கள், அவங்க கான்ட்ராக்ட் ஆளுக்கு, அது ஹவுஸ் ஓனர் இருக்கிறாங்க. எதோ குறையா இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அவங்க நேரடியாக கேட்குறேன். சார், நம்ம ஒர்க்கெல்லாம் எப்படிங்க சார் நீங்கள் சொல்லிடுங்க.
சார் ஒர்க்கு வந்து நல்லா இருக்குது. ஏழைகளின் நண்பன் சொல்கிறாரு. உண்மையிலுமே ஏழைகளின் நண்பன் தான் அவர். எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா பண்ணுறாரு, நல்லா பண்ணிகிட்டு இருக்கார்.
எப்படிங்க சார் நம்மள நீங்கள் நீங்கள் எனக்கு எப்படி நீங்கள் எப்படி எனக்கு பழக்கம்?
நான் இவரை ரெண்டரை வருஷமாக அவரை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன்.
மற்ற வேலைக்கும் எனக்கு எது டிஃப்ரெண்ட் இருக்கா?
மற்ற ஆமாம், இல்லை என்னுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷனுக்கு நிறையா போட்டு கொடுத்துருக்காரு. பட் பில்டிங்கு ஃபினிஷிங் பண்ணும் போது தான் அந்த நம்ம அந்த பில்டிங்களோட லுக்கு தெரியும்.
இவர் வந்து சென்ட்ரிங்கு. இந்த கொடுவையில் நிறைய சைட் பார்த்துருக்காரு. ஆனால் நம்ம ஒர்க் எப்படின்னா இருக்குது தெரிஞ்ச வரைக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்து சாரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா நல்ல பிளான், வெல் ஒர்க்கிங் ஆள். அது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான பிளான் பண்ணுறாரு, தெளிவாக பண்ணுறாரு. ஒர்க் எல்லாமே வந்து எவ்வளோ ஸ்பீடாக முடிக்க முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக முடிச்சு தராரு, குவாலிட்டியாக பண்ணி தராருங்க. சார் வந்து பெஸ்ட் பில்டர்ஸ். நம்பி எல்லாருமே இது பண்ணலாம்.
இவர் வந்து மேஸ்திரி, இவர் ஒரு மேஸ்திரி. இவங்க ரெண்டு பேர்த்துல கேட்டுங்க எப்படி நான் வேலை எப்படி தீர சொல்லிடுங்க.
வேலை பிரச்சனை நல்லா நீட்டாக இருக்குது.
நீங்கள் திருப்பூரில் செஞ்சுருப்பீங்க. இப்போ நம்மளோட வேலைக்கும் இப்போ நீங்கள் நான் மற்ற வேலைக்கு எப்படி வித்தியாசம்?
நம்ம திருப்பூர் மாதிரி நம்ம திருப்பூர் வரது எல்லாம் வீட்டு நீட்டு நீட்டு நீட்டாக இருக்குது. நீட்டாக இருக்குது வேலை.
இவங்க வந்து திருப்பூர் மேஸ்திரி. இவர் வந்து கொடுமுடியில் அந்த ஊரில் வந்து இவரை நிறைய சைட் செஞ்சிருக்காரு. இவரையும் கூப்பிட்டுருக்காரு. எப்படி நான் வேலை வந்து குறைய சொல்லிடுங்க, இருக்கிறது உண்மையை சொல்லிடுங்க.
இல்லை இல்லைங்களே, கொடுமுடியோட வேலை இங்கே ரொம்ப பரவாயில்லைங்க, தெளிவாக இருக்குது.
கொடுமுடி மேஸ்திரி.
சரி, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சீப்பன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டீமாக தான் ஒர்க் பண்ணுறாங்க. வேலை ஆட்கள் எல்லாருமே தரமாக செய்கிறாங்க. தரமாக கொண்டு வருவோம். வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோ பண்ணிடுங்க.